சாப்பிட்றது நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது இல்லையா? அதனால தான் நான் சொல்ல வரேன். வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பழகிக்கோங்க. வெளியில் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் பொருளும் நிறைய சாப்பிடக்கூடாது. எப்போ ஒரு டைம் ஆசை.
Hi friends, welcome to Hari Eswari's kitchen. Hari Eswari's கிச்சனில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு evening ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போகிறோம். evening ஸ்நாக்ஸ் மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே பிடிச்சது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது கூட இது வந்து ட்ரெயின்லலாம் விற்பாங்க. நம்ம நிறைய டைம் வாங்கி சாப்பிட்ருப்போம். டேஸ்ட்டாக எப்படி வீட்டிலே செய்கிறது அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சமோசா தாங்க பார்க்க போகிறோம். ஆனியன் சமோசா எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது வந்து ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மைதா மாவை இந்த மாதிரி ஜலிச்சிக்கணுங்க. முக்கியம் ஜலிச்சு எடுத்துட்டேன், ஒன்றுமே இல்லை. அகைன் பாருங்கள், ஜலிச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து மாவு வந்து பிசைஞ்சிக்கலாம். நான் இந்த கப்பில், மெஷரிங் கப்பில் தான் நான் வந்து மாவு வந்து மெஷர் பண்ண போகிறேன். 1.5 கப்பு மாவு நான் எடுக்க போகிறேன். 3/4 கப்பு தண்ணி விட்டால் சரியாக இருக்கும் பிசைகிறதுக்கு. 3/4. இப்போது மாவு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். 1.5 கப் மாவு போட்டு வச்சுருக்கேன். இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பிசைகிறத விட கொஞ்சம் திக்காக பிசைஞ்சிக்கலாம். தேவையான சால்ட் ஆட் பண்ணிவிட்டு மாவு சூப்பராக பிசைஞ்சாச்சு. மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் பிசைஞ்சி நல்லா ஊற வைக்கணும். நம்ம மேலே வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே ஊற வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தட்டு போட்டு மூடிட்டு ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்டில் அப்படியே வச்சிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து ஆனியன்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த மசாலா ரெடி பண்ணுறதுக்காக நம்ம ஆனியன்லாம் கட் பண்ணி அதை ரெடி பண்ணிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து 1/2 அன் ஹவர் ஊறினதுக்கப்புறமா நம்ம வந்து ஷீட் ரெடி பண்ணணும். ஷீட் ரெடி பண்ணோம்னா நம்ம சமோசா சூப்பராக ரெடி ஆகும். மாவு பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் ஆச்சு பிசைஞ்சு. இப்போ வந்து நம்ம வந்து ஷீட் ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ மாவு இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மாவு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு நம்ம இப்போ வந்து 3 சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் செய்கிறதுனால நான் மீடியம் சைஸில் தான் நான் ரெடி பண்ணுறேன். திரட்டிட்டு காட்டுறேன். இந்த சைஸுக்கு திரட்டிட்டு நம்ம ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மேலே மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக நம்ம ஒரு சப்பாத்தி, நம்ம 3 சப்பாத்தி ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் ஒன்று ஒன்று எடுத்து வச்சிடலாம். அகெயின் வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அகெயின் மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கோங்க. நெக்ஸ்ட்டு இன்னொன்று சப்பாத்தி இது சமோசா செய்கிறவங்க எல்லாம் 10 இந்த மாதிரி 10 லேயர் கூட வைப்பாங்க, 5 லேயர் வைப்பாங்க, 10 லேயர் வைப்பாங்க. அவங்க வந்து பெரிய பஞ்சாக வச்சுட்டு நல்லா பண்ணிவிட்டு பெரிய தவா இருக்கும், அந்த தவாவில் போட்டு நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா வச்சு பீசஸ் வந்து கட் பண்ணிப்பாங்க. ஆனால் நம்ம வந்து வீட்டில் பண்ணுறதுனால நான் வந்து ஒரு 3 பீஸை வச்சு தான் நான் இப்போ பண்ண போகிறேன் உங்களுக்கு. ஓகேங்களா? நம்ம ஈஸியாக சின்ன சின்னதாக பண்ணுறதுனால கொஞ்சம் குவான்டிட்டி நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை நல்லா திரட்டணும். உங்களால் எந்த அளவுக்கு நைஸாக திரட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திரட்டணும். மேலே மாவு ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்ப்ரெட் பண்ணி திரட்டுங்க. திரட்டிட்டு காட்டுறேன் எனக்கு. பாருங்கள், நான் எவ்வளோ பெருசாக பண்ணியிருக்கேன். இப்போ தவாவில் போட்டு நம்ம வந்து அதை கொஞ்சம் லைட்டாக சூடு பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணும். கல் காஞ்சிடுச்சு, நம்ம சப்பாத்தி அதை போட்டுடலாம். கல்லை விட பெருசாக இருக்குது. ஹோட்டல்லலாம் பெரிய கல் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்மக்கிட்ட அந்த மாதிரி பெரிய கல் இருக்காது இல்லையா, அதனால் நம்ம சின்ன கல் யூஸ் பண்ணுறோம். வச்சு நல்லா அப்படி சுற்றி விடுங்க. திருப்பி போடணும். கனமாக இருக்கு இல்லையா, அதனால் சவுண்ட் கேட்குது. இந்த மாதிரி லேயர் எடுத்துடணும். கொஞ்சம் பார்த்து தான் எடுக்கணும்.
பாருங்கள், ஷீட் பாருங்கள் இப்படி இருக்கணும். நம்ம கை தெரியுது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கணும் ஷீட்டு. இப்போது இந்த ஷீட்டை நம்ம எப்படி 1 by 1 வச்சு 3 லேயர் இருக்குது இல்லையா, 3 லேயரையும் நம்ம எப்படி கட் பண்ணிக்கணும். ஒன்றா வச்சு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நைஃப் யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதில் வந்து ஒரு ஷீட்டு தான் வருது. கடையிலலாம் பெருசு பெருசாக பண்ணுவாங்க, அதில் 2 ஷீட் கூட வரும். நம்ம வந்து வீட்டில் சின்னதாக பண்ணுறதுனால நமக்கு ஒரு ஷீட் தான் கிடைக்குது. அதனால் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும் ஷீட்டு. அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கணும். இதுதான் மெயின் வேலை. ஷீட் ரெடி பண்ணுறது தான் மெயின் வேலை. ஷீட் ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா
சைடில் கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி பொரிச்சிக்கலாங்க. அது கொஞ்சம் ஆனியன் ரெடி பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதோட இந்த பொடி கொஞ்சம் நம்ம சேர்க்க போகிறோம். டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுதான் பொரிச்சிட்டு இருக்கேன். இதை போட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் ஃபஸ்ட்டு இதுதான் வேணும். அதுக்காக தான் இதை நான் ஃபஸ்ட் ரெடி பண்ணுறேன். ஸ்டஃபிங் ரெடி பண்ணி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாதுங்க. ஏன்னா ஆனியன்லேருந்து தண்ணி விடும் இல்லையா, தண்ணி விட்டுடுச்சுன்னா அப்போ வந்து நம்ம உள்ளே ஸ்டஃபிங் வச்சு நம்ம பண்ணும்போது ஆனியனில் இருக்க தண்ணியெலாம் வெளியில் ரிலீஸ் ஆகும். அதுக்காக வந்து நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணுறது, ஸ்டஃபிங் வந்து லாஸ்ட்டில் ரெடி பண்ணிவிட்டு அப்படியே உள்ளே வச்சு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிக்கணும். அதுக்காக தான் ஃப்ரை பண்ணி எடுக்கிற ஒர்க் மட்டும்தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். பரவாயில்ல, நம்ம வீட்லேயே நம்ம செஞ்சு சாப்பிட்டா அது ரொம்ப பெட்டர் இல்லையா? குழந்தைங்களுக்கும் நம்ம தாராளமாக செஞ்சு கொடுக்கலாம். பட் நம்மளும் சாப்பிட்லாம், திருப்தியாக சாப்பிட்லாம். எனக்கு கொஞ்சம் அப்படி இப்படி வந்தாலும் கூட திருப்தியாக சாப்பிட்லாம். அதனால் என்றைக்காவது samosa சாப்பிட்ணும் ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ரொம்பவே நல்லா வரும். அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக அந்த மடிக்கிறதெல்லாம் வரலனாலும் ஓரளவுக்கு நம்மளுக்கு வரும். கண்ணு பார்த்தா கை செய்ய போகுது, அவ்வளோதான். ஒன் டைம் செஞ்சிட்டோம்னா அப்புறம் இன்னொரு வாட்டி கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக இன்னும் சூப்பராக வந்துடும். அதுக்கு அடுத்த டைம் செஞ்சிங்கன்னா இன்னும் பர்ஃபெக்டாக வந்துடும். அதனால் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, நம்மளால் செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இப்போது நான் ஆஃப் பண்ணிடுறேன். வறுத்து முடிச்சிட்டேன்.
நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க கருவேப்பிலையை. வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
சில்லி பவுடர் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு எவ்வளோ காரம் தேத்தது. கரம் மசாலா, சாட் மசாலா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சீரகம், சோம்பு. இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம மாவில் ஆல்ரெடி உப்பு போட்டு பிசைஞ்சிட்டோம் இல்லையா, இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு. உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். வெங்காயம் தண்ணி விடும், தண்ணி விட்டுதுன்னா கொஞ்சம் புழிஞ்சு எடுத்துருங்க. ஆரம்பத்தில் அரைச்சி வச்சுருக்கேன் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்குது மசாலா. நம்ம வந்து மைதா மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மைதா மாவை அந்த ஓரத்தில் இப்படி தடவிடுங்க. தடவிட்டு இந்த ஷீட்டை அப்படி மடிக்கணும். அப்படி மடிச்சுட்டு இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி பாருங்கள். சமோசா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஆயிலில் போட்டு பொரி அப்புறம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறத நம்ம போட்டுடலாம் ஆயிலில். கடையிலலாம் வாங்கும்போது இந்த சைஸ் தான் இருக்கும். நம்ம வீட்டில் அப்படின்றதுனால நம்ம கொஞ்சம் பெருசாக செஞ்சுருக்கோம். கேஸ் வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வந்து உடனே போட்டு கிளறாதீங்க, உள்ளே இருக்க ஸ்டஃபிங் வெளில வந்துடும். அதனால் ஒரு டைம் ரெண்டு டைம் போட்டு செய்யும்போது நமக்கு நல்லா ஃபாஸ்ட்டாக செய்யும்போது நம்ம ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து காஃபி போட்டுட்டு இந்த சமோசா வச்சு தான் நான் சாப்பிட போகிறேன். உங்களுக்கு இந்த video பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு, ஷேர் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களுக்காக நிறைய video நம்ம சேனலில் இருக்குது. என்ன இது பபுள்ஸ்லாம் அடங்கிடுச்சுன்னா வெந்துருச்சு அப்படின்னு தான் அர்த்தம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பொரிச்ச எண்ணெய் மறுபடியும் ரீயூஸ் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நான் பொரிக்கிறேன். இப்போ ஆயில் சூப்பரான சமோசா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.